அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் அன்எம்ப்ளாய்மெண்ட் சர்டிஃபிகேட் நம்மளே எப்படி ஈஸியாக அப்ளை பண்ணி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிற தகவல்களை பார்க்க போகிறோம். இந்த சர்டிஃபிகேட் வச்சிருக்கிறதோட பயன் என்ன, இந்த சர்டிஃபிகேட்க்கு எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது, அது மட்டும் இல்லை என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படுது, இந்த மாதிரி எல்லா தகவல்களையும் இந்த வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. Welcome back to Dingu Media. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோஸ் எல்லாம் ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஒருவேளை நம்ம சேனலோட ஃபர்ஸ்ட் வீடியோவே இதுதான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் Dingu Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துருங்க. தொடர்ந்து கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுற இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் நம்ம சேனலில் ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் யாருக்கு அந்த வீடியோ சென்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள். சரி, இப்போ வாங்க இந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் சர்டிஃபிகேட் வச்சிருக்கிறதுனால இருக்கக்கூடிய பயன்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்துடலாம். நீங்கள் ஏதாவது சுயதொழில் செய்யணும்னு நினச்சி பேங்க்கில் லோனுக்கு அப்ளை பண்ணும்போது இந்த சர்டிஃபிகேட் இருந்தால் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, வேலை இல்லாதவர்களுக்கான உதவித்தொகைக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த சர்டிஃபிகேட்டை ஒரு முக்கியமான டாக்குமெண்ட்டாக கேட்பாங்க. வேலையற்ற இளைஞர்களுக்கான உதவித்தொகைக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு நம்ம சேனலில் ஆல்ரெடி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதை கார்ட்ஸில் கொடுக்குறோம். நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். பல வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்க போகிற இந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் சர்டிஃபிகேட்க்கு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட் 60 ரூபாய் மட்டும்தான் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் இதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, உங்களோட அட்ரஸ் ப்ரூஃபாக ஏதாவது ஒரு டாக்குமெண்ட், அது ஆதார் கார்டாக இருக்கலாம் இல்லை ரேஷன் கார்டாக இருக்கலாம். மூணாவதாக எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் ப்ரூஃப், நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறதுக்கான உங்களோட எஜுகேஷனல் சர்டிஃபிகேட். நான்காவதாக உங்கள் ஸ்கூல் இல்லை காலேஜில் கொடுத்த டிசி, அப்புறம் ஃபேமிலியோட income certificate, self declaration of the applicant, உங்களோட செல்ஃப் டிக்ளரேஷன், அடுத்தது எம்ப்ளாய்மெண்ட் கார்டு, அது இல்லாமல் சில அதர் டாக்குமெண்ட்ஸ். இதில் எம்ப்ளாய்மெண்ட் கார்டும் அதர் டாக்குமெண்ட்ஸும் வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் வேணும்னா அட்டாச் பண்ணலாம், இல்லைனா விட்டுடலாம். மற்ற எல்லாமே வந்து மேண்டேட்டரி, கண்டிப்பாக அதை நீங்கள் இன்க்ளூட் பண்ணியிருக்கணும். இப்போ வாங்க எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். நீங்கள் கூகுளில் TNEGA அப்படின்னு டைப் பண்ணிங்கனாலே இந்த வெப்சைட் நீங்கள் பார்க்க முடியும். இந்த வீடியோவோட டெஸ்கிரிப்ஷனில் இதுக்கான லிங்க்கும் கொடுக்குறோம், வேணும்னா அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட வெப்சைட் இப்படி தான் இருக்கும். நீங்கள் இந்த வெப்சைட்டை தமிழ்லையும் யூஸ் பண்ணலாம், இல்லை இங்கிலீஷ்லேயும் வெர்ஷன் மாற்றி யூஸ் பண்ணலாம். நீங்கள் டாப் ரைட் கார்னரில் அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இதில் சைன்இன்க்கு கீழே சிட்டிசன் லாகின் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டில் வேறு ஏதாவது சர்டிஃபிகேட்க்கு அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் முன்னாடியே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ உங்களால் ரெண்டு விதமாக லாகின் பண்ண முடியும். உங்களோட லாகின் ஐடி, பாஸ்வேர்ட் போட்டு கேப்சா போட்டு லாகின் பண்ணலாம். அப்படி இல்லைனா நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணப்போ கொடுத்த மொபைல் நம்பர் வச்சு லாகின் பண்ணலாம். நீங்கள் லாகின் பண்ண உடனே இந்த டேஷ்போர்ட் வரும். இதில் லெஃப்ட் சைட் பேனலில் இருக்க சர்வீசஸை கிளிக் பண்ணுங்கள். சர்வீசஸை கிளிக் பண்ணால் டிபார்ட்மெண்ட் வைஸ் என்னென்ன சர்வீசஸ் இருக்குன்னு காமிக்கும். இதில் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டை கிளிக் பண்ணுங்கள். இப்போ ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் தர எல்லா சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் பார்க்க முடியும். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்னு ஆரம்பித்து எல்லா சர்டிஃபிகேட்டையும் இங்கே லிஸ்ட் பண்ணியிருப்பாங்க. இதில் எட்டாவதாக இருக்க அன்எம்ப்ளாய்மெண்ட் சர்டிஃபிகேட்டை கிளிக் பண்ணுங்கள்.
இந்த சர்டிஃபிகேட் எதுக்கு யூஸ் ஆகுது, அப்ளை பண்ணுறதுக்கு எவ்வளோ ஃபீஸ் ஆகும், அது மட்டும் இல்லை என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைன்னு எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இது ஒரு தடவை பார்த்துட்டு இங்கே ப்ரொசீடை கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த வெப்சைட்டில் சர்டிஃபிகேட்ஸ்க்கு அப்ளை பண்ணுறதுக்கு கண்டிப்பாக can registration பண்ணியிருக்கணும். ஒருவேளை நீங்கள் can registration பண்ணலனா கிளிக் ஹியரை கிளிக் பண்ணி can registration பண்ணிவிடுங்க. கேன்ங்கிறது ஒன்றும் இல்லை, உங்களோட பேசிக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் கேட்டிருப்பாங்க. நீங்கள் வேறு எந்த சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறதுக்கும் இங்கேருந்து தான் உங்களோட டீட்டெயில்ஸ் எடுத்துப்பாங்க. ஆல்ரெடி can registration பண்ணவங்க இங்கே can number இல்லை ஃபாதர் நேம், இமெயில் ஐடி ஏதாவது போட்டு சர்ச் பண்ணிக்கலாம். புதுசாக கேனுக்கு அப்ளை பண்ணுறவங்களுக்கு யூஸ் ஆகுன்றதுனால can registration என்னென்ன டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்கன்னு ஒரு தடவை குயிக்காக பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் டாக்குமெண்ட் டைப் சூஸ் பண்ணுங்கள். Aadhaar card, ration card, voter ID எது வேணா இருக்கலாம். ஆதார் கார்டு கொடுத்துருக்கீங்க அப்படின்னா ஆதார் நம்பர் கொடுக்கணும். அடுத்து appellation, applicant name, gender, date of birth, relationship நீங்கள் செல்ஃபாக உங்களுக்கே பண்ணுறீங்க அப்படின்னா செல்ஃப்னு சூஸ் பண்ணிவிடுங்க. Father, husband, guardian or mother name choose பண்ணிவிடுங்க. உங்களோட ரிலிஜன் சூஸ் பண்ணுங்கள், கம்யூனிட்டி சூஸ் பண்ணுங்கள். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா உங்களோட பேரை தமிழில் கொடுக்கணும். அப்புறம் மேரிட்டல் ஸ்டேட்டஸ், தந்தை, பாதுகாவலர், கணவர் பெயர் இங்கே தமிழில் கொடுக்கணும். உங்களோட ஆக்குபேஷன் என்ன வேலை செய்கிறீங்களோ அதையும் இங்கே சூஸ் பண்ணணும். அடுத்து கரண்ட் அட்ரஸ் பற்றின டீட்டெயில்ஸ். இதில் உங்களோட ஸ்டேட், தாலுக், உங்களோட admin unit, street number, block number, pincode, உங்களோட district, village name, area or ward number, தெரு எண் மற்றும் பெயர், building door or flat number. நீங்கள் சென்னையாக இருந்தீங்கன்னா உங்களோட ஸ்ட்ரீட் நேமையும் இங்கே சர்ச் பண்ணிக்க முடியும். கரண்ட் அட்ரஸும் பர்மனெண்ட் அட்ரஸும் ஒன்று தான் அப்படின்னா இங்கே இருக்க பாக்ஸில் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்படி இல்லைனா பர்மனெண்ட் அட்ரஸை நீங்கள் இப்போ என்ட்ரு பண்ணணும். அடுத்து உங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸாக உங்களோட landline number, mobile number and email ஐடியை கொடுத்து ஜென்ரேட் OTP அப்படின்னு கொடுத்து வெரிஃபை பண்ணிவிடுங்க. அடுத்து உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ் நீங்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கொடுக்கலாம். ஆனால் இது வந்து மேண்டேட்டரி கிடையாது. ஸோ மற்ற எல்லாத்தையும் என்ட்ரு பண்ணிட்டு கூட நீங்கள் ரெஜிஸ்டரை கிளிக் பண்ணிவிடுங்க. ரெஜிஸ்டர் ஆன உடனே உங்களுக்கான can number வந்துடும். அந்த நம்பரை இதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ண போகிற எல்லா சர்டிஃபிகேட்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் கொடுத்த பேசிக் டீட்டெயில்ஸ்லாம் ஒரு ஒரு சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணும்போது என்டர் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. ஜஸ்ட் உங்கள் கேன் நம்பரை போட்டிங்கனாலே இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக அதில் அப்டேட் ஆகிடும். இப்போ பார்த்தது can registration. Already பண்ணவங்க இந்த கேன் நம்பரை கொடுத்து சர்ச் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் காமிக்கும். நீங்கள் அதில் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னா கூட பண்ணிக்கலாம். இப்படி எதுவும் சேஞ்சஸ் இல்லைன்னா ப்ரொசீட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிடுங்க. ப்ரொசீட்னு கிளிக் பண்ண உடனே அன்எம்ப்ளாய்மெண்ட் சர்டிஃபிகேட்டோட அப்ளிகேஷன் ஃபார்ம் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இதில் most of the column already fill ஆகி தான் இருக்கும். சிலது மட்டும் இப்போ நீங்கள் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் உங்களோட மதர் நேம் இப்போ நீங்கள் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி உங்களோட current address, permanent address, contact details எல்லாமே உங்களோட கேன்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக ப்ரீஃபில் ஆகியிருக்கும். கான்டாக்ட் டீட்டெயில்ஸ்க்கு கீழே இருக்க எஜுகேஷ்னல் டீட்டெயில்ஸை இப்போ நீங்கள் ஃபில் பண்ணணும். அதாவது நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அது சம்மந்தமான தகவல்களை இங்கே கொடுக்கணும். Have you completed your graduation? Graduation முடிச்சிருக்கீங்கன்னா S கொடுத்துருங்க, இல்லைனா நோன் கொடுத்துருங்க. எஸ்னு கொடுத்துருந்தீங்கன்னா உங்களோட college name, year of completion, அப்புறம் ஹையஸ்ட் எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன், அதாவது அதிகப்படியாக நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேட்குறாங்க. யூஜினா யூஜி, இல்லை பிஜினா பிஜி கொடுத்துருங்க. அடுத்து அஃபிலியேட்டட் போர்டு அண்ட் யூனிவர்சிட்டி, உங்கள் யூனிவர்சிட்டி அப்படி இல்லைனா போர்டை இங்கே சூஸ் பண்ணிவிடுங்க. அது முடிச்சதுக்கப்புறம் செக்ஷன் 6ல் அதர் டீட்டெயில்ஸில் unemployment from date, unemployment to date, எதுலேருந்து எது வரைக்கும் நீங்கள் அன்எம்ப்ளாய்டாக இருக்கீங்க அப்படின்னு அந்த டேட்டை கொடுத்துட்டு இங்கே சப்மிட்டை கிளிக் பண்ணிவிடுங்க. சப்மிட்டு கொடுத்த உடனே அடுத்த பேஜில் நீங்கள் என்னென்னலாம் டாக்குமெண்ட்ஸ் அட்டாச் பண்ணணுங்கிற லிஸ்ட்டு காமிக்கும். அந்த லிஸ்ட்டில் ஒரு ஒரு டாக்குமெண்ட்டுக்கும் என்னென்ன சைஸ் இருக்கணுமோ அந்த சைஸ்க்குள்ளே நீங்கள் அப்லோட் பண்ணணும். முதல்ல உங்களோட ஃபோட்டோ அப்லோட் பண்ண போகிறீங்க அப்படின்னா இங்கே செலக்ட் டாக்குமெண்ட்டில் ஃபோட்டோ அப்படிங்கிறத சூஸ் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருங்க. 1 2 3 4 ஏதோ ஒரு நம்பர், டாக்குமெண்ட் நம்பர் கொடுத்துட்டு இங்கே கீழே இருக்க ஆடை கிளிக் பண்ணுங்கள். அப்போது உங்கள் சிஸ்டம்லேருந்து அந்த ஃபோட்டோ ப்ரௌஸ் ஆகி அப்லோட் ஆகிடும். இந்த மாதிரி address proof, educational qualification proof, உங்களோட ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட், இந்த மாதிரி எல்லா டாக்குமெண்ட்ஸையும் நீங்கள் ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ணணும். நீங்கள் அப்லோட் பண்ணுற எல்லா டாக்குமெண்ட்டையும் ஒன் பை ஒன் நீங்கள் இப்போ இங்கே பார்க்க முடியும். இப்போ நீங்கள் இதை முடிச்சிட்டீங்க அப்படின்னா மேக் பேமெண்ட்டை கிளிக் பண்ணுங்கள். சப்போஸ் ஏதாவது டாக்குமெண்ட் விட்டு போயிருந்துச்சுன்னா நெக்ஸ்ட் ஸ்டெப்க்கு உங்களால் போக முடியாது. மேக் பேமெண்ட்டை கிளிக் பண்ண உடனே உங்களோட அப்ளிகேஷன் நம்பர், நேம், அப்புறம் நீங்கள் எந்த சர்டிஃபிகேட்க்கு அப்ளை பண்ணுறீங்க, அதோட ஃபீ எவ்வளோ அப்படின்னு காமிக்கும். அதை பார்த்துட்டு கன்ஃபார்ம் பேமெண்ட்டை கொடுத்துருங்க.
நீங்கள் எப்பவுமே கார்டு டீட்டெயில்ஸ் யூஸ் பண்ணி எந்த ஆன்லைன் பேமெண்ட்க்கு எப்படி பே பண்ணுவீங்களோ அதே மாதிரி சிம்பிளாக நீங்கள் இந்த 60 ரூபாவை பே பண்ணி முடிச்சிடலாம். முடிச்சதுக்கப்புறம் பிரிண்ட் ரெசிப்ட்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணி உங்களுக்கான ஒப்புகை சீட்டை பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. That's all friends, unemployment சர்டிஃபிகேட்க்கு apply பண்ணியாச்சு. நீங்கள் எல்லா டாக்குமெண்ட்ஸையும் கரெக்டாக அப்லோட் பண்ணி பே பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களோட அப்ளிகேஷன் சென்ட் ஆகிடும். அப்படி இல்லைன்னா அப்ளிகேஷன் டிராஃப்டில் இருக்கும். டிராஃப்டில் போயிட்டு என்னென்னலாம் மிஸ் ஆயிருக்கோ அதை பார்த்துட்டு அகைன் நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம். சென்டான அப்ளிகேஷனோட ஸ்டேட்டஸையும் நீங்கள் ஈஸியாக செக் பண்ண முடியும். நீங்கள் can number search பண்ணி உள்ளே வந்தீங்க இல்லையா, அந்த டேஷ்போர்டில் மேலே கார்னரில் செக் ஸ்டேட்டஸ்ன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட ஒப்புகை சீட்டில் இருக்க அப்ளிகேஷன் நம்பரை போட்டு நீங்கள் உங்களோட ஸ்டேட்டஸ் ஈஸியாக செக் பண்ணிக்கலாம். நீங்கள் அப்ளை பண்ண உடனே செக் பண்ணி பாருங்கள், உங்களோட அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் பெண்டிங்னு வரும். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அப்ரூவ்னு ஆயிடுச்சுன்னா உங்களோட சர்டிஃபிகேட் நீங்களே டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது தான் அன்எம்ப்ளாய்மெண்ட் சர்டிஃபிகேட். இது டிஜிட்டலி சைன்ட் அப்படிங்கிறதுனால ஆஃபீஸ்லேருந்து எந்த விதமான சீலும் இதுக்கு தேவை கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி அன்எம்ப்ளாய்மெண்ட் சர்டிஃபிகேட்க்கு நிறைய யூசஸ் இருக்குது. கவர்மெண்ட் சார்பாக ஏதாவது ஃப்ரீ கோச்சிங் கொடுக்குறாங்க அப்படின்னா கூட இந்த சர்டிஃபிகேட் ரொம்பவே வேல்யூபிளாக இருக்கும். அதனால உங்களுக்கே நீங்கள் அப்ளை பண்ணிக்கிறீங்கனாலும் சரி, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு அப்ளை பண்ணுறீங்கனாலும் சரி, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷப்படுவோம். இந்த வீடியோவை இறுதி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.